Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen அவுரி செடி, அதாவது ஒரிஜினல் அவுரி செடி எப்படி இருக்கும் அப்படின்றத காமிக்கிறேன். அதனோட டூப்ளிகேட் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் காமிக்கிறேன். ரெண்டு செடியும் ஒரே பாட்டில் வச்சு வளர்த்துருக்கிறதுனால அது தெரியும், அந்த டிஃப்ரென்ஸ் காமிக்க முடியும். ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து ஒரு நல்ல மழை பெஞ்சப்போ எடுத்தது, அதனால் பசுமையாக இருக்குது. இது நல்லா செம வெயிலில் எடுத்ததுனால கொஞ்சம் அப்படி டல்லாக இருக்குது. இருந்தாலும் இந்த ஒரே தொட்டியில் ரெண்டு செடி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இருக்கிறது என்னது அப்படின்னா, இந்த வயலட் கலர் பூ இருக்கிறது கொழிஞ்சி. ஆனால் எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த இலை எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அதனோட டிஃப்ரென்ஸ் தான் காமிக்கிறேன்னா. அதுக்கு முன்னால் அவுரினா என்ன, எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தா, அவுரினா இங்கிலீஷில் இண்டிகோன்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம டைக்கு யூஸ் பண்ணுறது. இது முன்னால் இருக்க செடி கொழிஞ்சி, பின்னால் இருக்க செடி அவுரி. ஆனால் எல்லாமே இலையெல்லாம் ஒன்று போல் தெரியும். இப்போ இந்த பூ வச்சு தான் நம்ம டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த பூ முதல்ல கொழிஞ்சிங்கிறது இது வந்து ஒயலட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பூ வந்து நல்லா ஊதா கலரில் இருக்குது, குறிஞ்சி பூ கலரில் இருக்குது. இதனோட காயெல்லாம் கூட இதோ தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து முதல்ல நான் எடுத்திருந்தது ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து எடுத்திருக்கும் போது இது பூத்து இருந்துச்சு, அது பூக்கலை. இதுதான் அவுரி செடி. அதனோட பூ பாருங்கள் எப்படி இருக்குன்னா பீச் கலரில் இருக்குது, லைட் ஆரஞ்சு கலரில் குட்டியாக இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இலையெல்லாம் இதே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பூ பார்த்திங்கன்னா பீச் கலரில் இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. அது கொஞ்சம் இதை விட பெருசாக இருக்குது, இது குட்டி குட்டியாக இருக்குது. ஏன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா காமிக்கணும், டிஃப்ரென்ஸ் ஒரே பாட்டில் வளர்த்து காமிக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தேன். அது பூக்கும்போது இது பூக்க மாட்டேங்குது, அதனால தான் குட்டியாக இருக்கும்போது காமிச்சிடலாம் அப்படின்னுட்டு எடுத்திருக்கேன். காய்க்கலை இன்னும், காய் வரும்போது நான் தனியாக காமிக்கிறேன். இந்த காயை முதல்ல பார்த்துட்டீங்க, கொழிஞ்சியோட காயை. அவுரி காய் வந்து கொத்து கொத்தாக இருக்கும், அதையும் காமிக்கிறேன். ஆனால் இது பூ இப்படி தான் இருக்கும். இதுதான் ஒரிஜினல் அவுரி. சிலர் வந்து அதை கொழிஞ்சியுமே அவுரின்னு நினச்சிட்டு போடுறதுனால தான் முடியல சாயம் ஒட்டலைன்னு சொல்லுவாங்க. இதனோட பூ வந்து இதே செடி ஒன்று போல் இருந்தால் கூட பூவை வச்சு அடையாளம் காணலாம். இன்னொரு ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்குது, அதையும் நான் காட்டுறேன். அதுக்கு முன்னால் இந்த பூவோட டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும். இது நல்லா டார்க் வயலட்டாக இருக்குது, ஊதா கலர். இந்த காய் இப்படி தனித்தனியாக இருக்குது. அவுரியில் காய் வரும்போது நான் காமிக்கிறேன். இப்போ வந்து இதை விட்டுட்டோம்னா இந்த பூ வந்து கொட்டிடும், அப்புறம் காமிக்க முடியாது. அதுக்காக தான் நான் வந்து ரெண்டுத்தையும் ஒரே பாட்டில் வளர்த்து காமிக்கிறேன். இதனோட பூவையும் பார்த்துட்டிங்க. அதை வச்சு இந்த பூ கலரை வச்சே நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்றதையும் நான் சொல்லிடுறேன்.
அதுக்கு முன்னால் இந்த பூ பார்த்துக்கோங்க. நம்ம டைக்கு யூஸ் பண்ணும்போது சிலர் வந்து இது பிடிக்கவே இல்லை, இது டூப்பு அப்படின்வாங்க. நம்ம ஒரிஜினல் அவுரி பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அதற்கு உண்டான பலன் இருக்கும். ஆனால் நம்ம வந்து அதாவது விற்கிறவங்களுமே அவங்களுக்கு தெரியாமல் தான் கொழிஞ்சியை கூட கொடுத்துருக்கலாம். அது என்னன்னு தெரியல. இதுதான் ஆனால் கொழிஞ்சி பாருங்கள், இலை எல்லாமே ஒன்று போல் இருக்குது. ஒன்றா இருக்கும்போது ஒன்றுமே வித்தியாசமே தெரியாது. ஆக இந்த பூவை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். காய் வந்து இது தனித்தனியாக இருக்கா, இந்த இதில் கொழிஞ்சியில் தனித்தனியாக இருக்குது. ஆனால் அது வந்து கொத்து கொத்தாக காய்க்கும். அது காய்க்கும் போது காமிக்கிறேன். இப்போ காய்க்கலை. இப்போ எடுக்காமல் விட்டுட்டேன்னா அந்த இது முடிஞ்சிரும், சீசன் முடிஞ்சிரும். அதனால தான் அது ஒன்றா எடுத்துட்டேன். அது இப்போ பாருங்கள், மேலேருந்து காமிக்கிறேன். ஒன்று போல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா? ஒன்றுமே இல்லை. அதனால் அந்த பூ குட்டியாக இருக்குது. ஆனால் குட்டியாக பீச் கலரில் இருக்குது. இது கொஞ்சம் பெருசாக வயலட் கலரில் இருக்குது. இப்போது இன்னொரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இந்த கொழிஞ்சி இலை, இது வந்து கொழிஞ்சி, இந்த வயலட் கலர் பூ இருக்கே அது, இதை எடுத்து ரெண்டு கையிலையும் பிடிச்சிட்டு இழுத்தோன்னா இது எப்படி கட்டாது பாருங்கள், கோணல் மணலாக கட்டாகும். இதே நம்ம அவுரி செடியில் இருக்கிற இலையை ஒன்று எடுத்து கட் பண்ணி பார்க்கலாம். கையால் தான், கையை ரெண்டு விரலில் பிடிச்சிட்டு இழுக்கணும். மெதுவாக இழுத்தோம் அப்படின்னா இது வந்து அவுரி. இது பாருங்கள், எவ்வளோ ஒரு கத்திரிக்கோலில் கட் பண்ண மாதிரி அப்படி நல்லா சென்டரில் அழகாக கட் ஆகும். இதை எடுத்து பார்த்தாவே தெரியும். நான் வந்து இது வளரும்போது இது கொழிஞ்சியா அவுரியான்னு பார்க்குறதுக்கு டெய்லி ஒரு இலை எடுத்து டவுட்டுக்காக பிச்சு பார்ப்பேன். எப்படி ஒரு நுணுக்கமான ஒரு வித்தியாசம் கண்டுபிடிச்சிருக்கோம்ல. ஆமாம், இப்போது மறுபடியும் இந்த இலையை எடுத்து பறித்து பார்க்கலாம். இந்த கொழிஞ்சி எடுத்து பறித்து கட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி தான் ரெண்டு விரலை வச்சு இழுக்கிறோம். ஆனால் பாருங்கள் எப்படி கட் ஆகிருக்கு. ஆமாம், இதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே ஒரு டூப்ளிகேட் இருக்கும் போல் இருக்குது. இனிமேல் ஹேர் டை போடும்போது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு தெரிஞ்சுட்டு போடுங்க. அப்போ தான் தலைமுடி நல்லா கருப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.